வணக்கம், இன்னொரு எபிசோட். இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது வந்து மீன், Fish fillet. Fish fillet வந்து இந்த மீனுக்கு பேர் பாஸ் Fillet. அதாவது இது தமிழ் கடையிலே இல்லை, தமிழ் கடையிலேயும் இருக்குது. வேறு வேறு பெரிய கடை வழியை, குரோசரி ஸ்டோர் வழியை இந்த Fish முள் எடுத்து முள் இல்லாமல் இந்த மீன் Fillet, அது சொல்கிறது பாஸ் Fillet எடுத்து இப்படி இருக்கும், எந்த விதமான முள்ளும் இருக்காது. இதை இன்றைக்கு உங்களுக்கு நான் செய்து காட்ட போகிறேன். இதுக்கு சைட்டாக மரக்கறி இருக்குது. இப்படி இருக்கும், தண்ணி கிண்ணி ஒன்றும் இல்லாமல் பேப்பரால், க்ளீனெக்ஸ் பேப்பரால் ஊற்றி எடுத்துருக்கோம். தண்ணிகளை எடுத்து வச்சுருவோம். ஓகே, இதை நான் ஏன் செய்து காட்டுறேன்னு சொன்னால், இப்படியான ஃபுட்டை எங்களோட டேஸ்ட்டுக்கு, அதாவது தமிழர்களுடைய டேஸ்ட்டுக்கு செய்யலாம். அதே நேரத்தில் வீட்டு Kitchen இல், வீட்டில் உள்ள Kitchen லையும் செய்யலாம். செய்ய முடியாதுன்னு சொல்லி இல்லை, அது போய். சில பேர் சொல்லினா அது Restaurant இல் தான் செய்யலாம், சில பேர் சொல்லினோம் ஸ்டூடியோ வழியாக ஸ்டூடியோவில் உள்ள Kitchen இல் தான் செய்யலாம்னு சொல்லினோம். நோ, வீட்டில் உள்ள Kitchen லையும் செய்யலாம் எல்லா ஃபுட்டும். ஸோ இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ இந்த ஃபீலையை முதல்ல என்ன செய்யணும், மரினேட் பண்ணணும். அதாவது சீசனிக், இங்கே ஆங்கிலத்தில் சீசனிங், உப்பு, தூள், மிளகு. அந்த மரினேஷனுக்கு தேவையான பொருள் முதல் எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி ஒரு பேசன், இப்படி ஒரு பெரிய பேசன் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பேசனுக்குள்ள மீன்களை தூக்கி போட்டுக்கொள்ளுங்க. மரினேஷனுக்கு தேவையான சாமான் எங்களுக்கு, எங்கள் அதாவது எங்களோட தமிழாக்களுக்கு உரைப்பு தேவை, நடுகளுன்னு சொல்கிறேன் நான், உரைப்பு தேவை. அதுக்கு இப்போ மரினேஷனுக்கு நாங்கள் முதல் தேவை இஞ்சி எடுத்துக்கொள்ளுங்க, உள்ளி ஒரு கூடு உள்ளி எடுத்துக்கொள்ளுங்க, அரைச்ச மிளகாய், செத்தல் மிளகாய் அரைச்ச பவுடராக அரைச்ச என்ன கலருக்காண்டி எடுத்துக்கொள்ளுங்க. உரைப்பும் பத்தா ப்ளஸ் உரைப்பும் கலரும். முதல்ல வெங்காயமும் தேவை, ஆனால் வெங்காயம் இப்போ இல்லை. இஞ்சியையும் உள்ளியையும் கிரைண்டரில் போட்டு முதல் க்ரஷ் பண்ணிக்கொள்ளுங்க. இது ரெண்டையும் க்ரஷ் பண்ணிக்கொள்ளுங்க கிரைண்டரில் போட்டு ஃபர்ஸ்ட்டாக உள்ளியும். ஓகே, உள்ளியும் இஞ்சியும் அரைச்செடுத்தாச்சு. இந்த செட்டப்பில் இதில் அரைவாசியை போட்டுக்கொள்ளுங்க சீசனுக்கு. அதாவது மரினேட் பண்ணுறதுக்கு அரைவாசியை போட்டுக்கொள்ளுங்க. அரைவாசியை வச்சிருங்க. அரைவாசி எங்களுக்கு தேவை சோஸுக்கு, அதாவது மீனுக்கு Sauce செய்ய போகிறோம். அந்த சோஸையும் காட்டுவான் அப்படின்னா அதுக்கு தேவை மிச்ச உள்ளியும் இதுவும். இந்த அரைச்சி வச்சிருந்த அந்த செத்த மிளகாய் தூளையும் அதுக்கு ஃபுல்லாக போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு மிளகாடியுங்க, போதிய அளவு மிளகு, அடுத்தது உப்பு, உப்பு போட்டுக்கொள்வோம். ஸோ இப்போ மரினேட் பண்ணி இஞ்சி, உள்ளி, எங்கட செத்தமிளகாய் தூள், உப்பு, பெப்பர் எல்லாம் போட்டு, மிளகு எல்லாம் போட்டு வச்சுக்கணும். இப்போ இந்த மரினேட் பண்ண மீனை நாங்கள் இப்போ ரோல் பண்ண போகிறோம். ரோல் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தேவையான சாமான் பாபிக்கு குத்துற குச்சி, ஈக்கிள் குச்சி, பாபிக்கு குத்துறது எல்லா கடையிலையும் இருக்கும். வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டி இந்த சைஸில் கட் பண்ணி கொள்ளுங்க, எடுத்து வச்சுருவோம். ஒவ்வொரு மீனை அடுத்து வால் பக்கத்துலேருந்து தலைக்கு போங்க. போயிட்டு ஒரு குச்சி எடுத்து இப்படி அடிச்சிருவோம். இப்படி இருக்கும். ஓகே, இப்படி இப்போ எல்லா ஃபீலட்டும் Fish Fillet எல்லாம் இப்போ ரோல் பண்ணி இப்படியே வச்சிருக்குது. இப்போ இதை இப்போ குக் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ அந்த ஃபிஷ் இப்போ நான் ஃபிஷ்ஷை நான் குக் பண்ணுறதை காட்டுறதுக்கு முதல் அந்த ஃபிஷ்ஷோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு இந்த பிளேட்டுக்கு என்ன தேவைன்னு சொன்னால் வேறு ஒன்றும் இல்லை, மரக்கறி தான். அதாவது மரக்கறி Asparagus, ஜெர்மனில் ஸ்பார்கல், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த மரக்கறி எல்லா கடையிலையும் இருக்கும். இது வந்து இப்போ மெல்லிசா இருக்குது. இந்த சீசனில் இப்போ மெல்லிசா தான் வரும். மெல்லிசா வந்தால் இது சீவ தேவையில்லை. மொத்தமாக வர்ற காலங்களில் இந்த அடிப்பக்கத்தை மட்டும் சீவோனும், உருளைக்கிழங்கு சீவுற மாதிரி சீவோனும் லைட்டாக. ஸோ இது மெல்லிசா இருக்கிறபடியாக இதை சீவ தேவையில்லை. ஆக ஒன்றே ஒன்று சொல்லணும், அடிப்பக்கத்தால் ஒரு இஞ்சியை வெட்டி விடுவோம். ஓகே, இப்படி பச்சை தண்ணியில் தண்ணி, அதாவது இந்த இந்த அஸ்பார்ஜியை அவிக்கிறதுக்கு தண்ணியை கொதிக்க விடுங்க. தண்ணி இப்படி கொதிச்சோன்னு இருக்கேக்குள்ள கொண்டே போடுங்க. போட்டுட்டு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளுங்க. தனியாக உப்பு மட்டும்தான், வேறு எதுவுமே போடக்கூடாது. அதே நேரத்தில் இந்த உப்பு போட்டாச்சு. இப்போ இவர் அவிஞ்சோன்னு இருக்கார். அவியேக்குள்ள அதுக்காண்டி ஓவர் அவிக்கிறேல இந்த மரக்கறி, அதாவது எங்களோட தமிழில் சொல்கிறோன்னா நொறுக்கு நொறுக்குன்னு கடி வர்ற அளவுக்கு அவிக்கணும். பச்சையாகவும் இல்லை, ஆகலும் ஓவர் குக்கும் இல்லை. இப்படி குக் பண்ணி இதை முதல் சைடில் எடுத்துக்கொள்ளுவோம். அடுத்தது நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் மீனை குக் பண்ணுறேன். அதாவது செய்து வச்சிருக்கிற ரோல் பண்ணி வச்சிருக்கிற ஃபிஷ்ஷை குக் பண்ண போகிறேன். ஓகே, Fish வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதாவது குக் பண்ண போகிறேன் ஃபிஷ்ஷை பேனில் வச்சு. ஆனால் அந்த ஃபிஷ்ஷை ஸ்டார்ட் பண்ணுறது முதல் அந்த ஃபிஷ்ஷுக்கான சோஸுன்ற சாமான்களையும் முதல் ப்ரிப்பேர் பண்ணி கொள்வோம். அதுக்கு தேவையான சாமான் கொஞ்சம் வெங்காயத்தை அப்படி வெட்டி வச்சுக்கொள்ளுங்க. அந்த மிச்ச உள்ளி, மரினேட் பண்ணின மிச்ச உள்ளியும் இஞ்சியும் அது இருக்குது அப்படி ஆல்ரெடி. முக்கியமான சாமான் இதுக்கு பேர் டில். டில் என்று சொல்லி ஒரு ஹெர்ப்ஸ், டில், DILL, டில் என்ற ஒரு ஹெர்ப் கடை வழியே இருக்குது. அந்த ஹெர்ப் அதாவது மீனுக்கு கட்டாயம் தேவை. இது வந்து சவர் கிரீம், சவர் கிரீம் அதாவது கட்டி தயிர், கட்டி தயிர் யா சவர் க்ரீம் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க. எங்களுக்கு உரைப்புக்கு செத்த மிளகாய். அதே நேரத்தில் இந்த பார்சிலி இலை, பச்சை இலை இப்படி இருக்கும். இந்த பச்சை இலை, இந்த இலை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து இப்படி வெட்டி வச்சுக்கொள்ளுங்க. இதுவும் சோஸுக்கு தேவை. ஓகே, நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன் ஃபிஷ்ஷுக்கு. ஃபிஷ்ஷை ஓகே, பேன் ஹொட் ஆயிடுச்சுது. மீனை டக்குன்னு இருக்கா நாங்கள் ஒருக்கா போட்டு எடுப்போம். ஓகே, இப்போ முக்காவாசி பதம் மீன் அவிச்சிட்டேன். இந்த மீன் அவிச்ச பேனை கழுவாதீங்க. இந்த என்ன அதோட ஃப்ளேவர் போயிடும். இந்த பேனுக்குள்ளேயே செய்ய போகிறோம் இப்போ சோஸை. டக்குன்னு என்ன செய்யுங்க, போடுங்க கையோட வெங்காயத்தை. பேன் கழுவுங்க, வெங்காயத்தை போடுங்க. வெங்காயத்தை போட்டு கிளறுங்க கொஞ்சம் நேரம். என்ன இதுல ஃப்ளேவருக்கு இந்த இதுக்குள்ளேயே தான் சோஸும் செய்யணும். ஓகே, வெங்காயத்தை கிளறி கொண்டு போடுங்க 2 ஸ்பூன் உள்ளியும் இஞ்சி. அடுத்தது முக்கியமான விஷயம், இது வந்து செய்வினம் வந்து Restaurant வழியே ஒயிட் வைன் யூஸ் பண்ணிடணும். நான் வைன் ஒன்றும் யூஸ் பண்ணல. எங்களோட தமிழாக்களுக்கு வைன் அதுகள் பிடிக்காது. அசோ தண்ணி விட்டு தான் செய்ய போகிறேன். ஆனால் ஃப்ளேவர்ன்ற முழு இதுவும் இருக்கும். தண்ணி விட்டு தான் செய்ய போகிறேன். ஒயிட் வைன் ஒன்றும் யூஸ் பண்ணல. பாருங்க எப்படி செய்யறது. தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க கொஞ்சம் தண்ணியை. இந்த சவர் க்ரீம் ஆட் பண்ணுவோம். வச்சிருக்க சவர் க்ரீம் முழுக்க. பிறகு கொஞ்சம் சவர் க்ரீம் தேவை, அதை நான் பிறகு அங்கே வச்சிருக்கேன். சவர் க்ரீம் ஆட் பண்ணுவோம். இந்த அரைச்சி வச்ச பாஸ்லி இலை அவ்வளோத்தையும் போடுங்க. இந்த டில் ஹெர்ப்ஸையும் போடுங்க. ஓகே, தண்ணி விட்டு நான் தண்ணி விட்டு சவர் க்ரீம் போட்டிருக்கேன். சவர் க்ரீம் அதாவது கட்டித்தயிர் போட்டு இப்படி இருக்குது. இனி நீங்கள் முதல் செய்ய வேண்டியது சோல்ட்டும் பெப்பரும் போட்டுக்கொள்ளுங்க. போதிய அளவு சோல்ட்டும் ஒவ்வொரு காலம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. சோல்ட்டு போடுங்க, பெப்பரை போடுங்க.
தேவையான அளவு உரைப்பு உங்களுக்கு போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ கொதிச்சோண்டு இருக்குது. இப்போ இந்த கொதிச்சோண்டு இருக்கிற இந்த சோஸை தண்ணியாக இருக்குது, கொஞ்சம் திக்காக்கணும். திக்காக்குறதுக்கு நாங்கள் இப்போ Restaurant வழியெல்லாம் வேறு வேறு பவுடர்கள் இருக்குது. டெமி கிளாஸ் பவுடர், கிரேவி பவுடர்னு சொல்லி நிறைய இருக்குது. அதுகளெல்லாம் போட்டுலாம் திக் பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி ஒன்றும் செய்யலை. ஜூஸ் பண்ண போகிறோம். சொட்டு ஒரு ஸ்பூன் சோலன்மா, அதாவது ஸ்கோன் ஸ்ட்ரச், அதை குளிர் தண்ணியில் கலந்து ஒரு ஸ்பூன் சோலன்மா ஸ்கோன் ஸ்ட்ரச் எடுத்து ஸ்பூனில் எடுத்து தண்ணி பச்சை குளிர் தண்ணியை விட்டு கலக்கிட்டு இப்படி மெல்ல மெல்லமாக விட்டு கலக்குங்க. தன்பாலில் ஒரு அளவுக்கு திக்காக வருவார். கொதிச்சு கொண்டு இருக்கே இப்படி கலக்கி கொண்டுருங்க. ஓகே, இப்போ ஒரு அளவுக்கு திக்காக வந்துட்டார். ஒரு அளவுக்கு இந்த திக்னஸ் காணும். கணக்க திக்னஸ் வேணும். ஏன்னா இன்னும் குக் பண்ண போது மீன் திருப்பி இதுக்கு வரப்போகுது. இதுண்ட கலரை சேஞ்ச் பண்ண போகிறோம். கலர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நார்மலாக யூஸ் பண்ணுறது சஃப்ரான், அதாவதுங்கிற தமிழில் குங்குமப்பூ யூஸ் பண்ணுறது. அதுக்கெல்லாம் இங்கே எங்கே போகிறது, விலையும் கூட. நீங்கள் எங்கட மஞ்சள் தூள் ஒரு சொட்டு போடுங்க, ஒரு சொட்டு போடுங்க, கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த சோஸில் கலர் ஜெலோவாக வந்துடும். பாருங்க, இப்போ ஃபுல் ஜெலோவாக வந்துட்டுது. ஓகே, இப்போ கொதிச்சுட்டு இருக்கிறத இப்போ எல்லாம் போட்டு கலர் Sauce இப்போ ரெடி ஆகிட்டு. இப்போ கொஞ்ச நேரம் அவிய விடணும். ஒரு 10 நிமிஷமும் இல்லை, ஒரு 8 மினிட்ஸ் அவிய விடுங்க. இந்த முக்கால்வாசி அவிஞ்ச மீனை இதுக்குள்ள மெல்ல மெல்லமாக வச்சு தொம் தொம் அறியாமல் மெல்ல மெல்லமாக வச்சு கொஞ்ச நேரம் அவிய விடுங்க. ஓகே, இப்போ Fish வந்து உள்ளுக்க போட்டு 10 மினிட்ஸாக 8 மினிட்ஸாக இப்போ அவிஞ்சு கணக்காக வந்து நிற்கிறார். இந்த பதத்தில் இப்போ ஃபுல் குக்ட் ஆகிட்டுது. சோஸை நீங்கள், எனக்கு தெரியும் இது 100% ஓகேண்டு இருந்தாலும் நீங்கள் ஒருக்கா Sauce ஒருக்கா டேஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. பிஃபோர் சர்வ் பண்ண முதல் டேஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. உப்பெல்லாம் காணுமாண்டு, உப்பெல்லாம் காணுமாண்டு காணுறதுல எனி ஸ்டார்டிங் சர்விங். இந்த ரடிஷ், இது வந்து ரடிஷ், இது ஒரு சலாட். சலாட் பாருங்க, இல்லாட்டி எடுங்க. இதே எடுக்கிறேன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு முதல் அந்த பீங்கான டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு இந்த ரடிஷால், இந்த ரடிஷ் சலாட்டுக்கு யூஸ் பண்ணுறது ஒரு சலாட், ரடிஷ் பேர். இதை எப்படி வெட்டுறன்றதையும் காட்டித்தாரோம். அது இல்லை, இது இல்லாத இடத்துல ஒரு தக்காளி பழத்தில் நான் லாஸ்ட் எபிசோடில் சொன்ன மாதிரி அதையும் வெட்டலாம். இதில் நீங்கள் மெல்ல மெல்லமாக சின்ன கத்தியால் இப்படி இப்படி கீறுங்க, இப்படி கீறுங்க, சுற்றி சுற்றி கீறுங்க. கீறிட்டு அந்த கீறினதை அடுத்தையும் திருப்பி திருப்பி ஒருக்கா வெட்டி வெட்டி விடுங்க. அப்படி இவ்வளோ தான். இதை வெட்டிட்டு இதை கொண்டு போய் நீங்கள் போடுங்க தண்ணிக்குள்ளே, குளிர் தண்ணிக்குள்ளே ஒரு 2 மினிட்ஸ் போடுங்க, தன்பாலில் விரியும். ஓகே, முதல் எடுத்து கொட்டா இருக்கிற அஸ்பார்ஜியை வைங்கோ. இந்த முன் பகுதியை மட்டும் பீங்கானுக்கு நிற்கிற மாதிரியும் இந்த பின் அடிப்பகுதி வழியில் நிற்கிற மாதிரியும் வச்சுக்கொள்ளுங்க. தேவையான அளவு ஓகே, இது வந்து இப்படி ஒரு சின்ன கிளாஸில் இப்படி ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. சின்ன கிளாஸோ இல்லாட்டி என்ன கிடக்கோ வீட்டை சின்னனா. நான் ஏன் உங்களுக்கு சோறை பற்றி சொல்லலைன்னு சொன்னால் ரைஸை பற்றி நான் சொல்லலையே என்றால் ரைஸை பற்றி உங்களை எல்லாருக்கும் தமிழர்கள் எல்லாருக்குமே தெரியும் ரைஸ் என்றா என்னன்னு, அதை பற்றி விளக்கம் தேவையில்லை. இப்படி பிளெயின் ரைஸை செய்து கொள்ளுங்க. செய்துட்டு இந்த ஜாருக்குள்ளே சொட்டு, இந்த ஜாருக்கு உள்ளுக்குள்ளே சொட்டு பட்டரை பூசிட்டு, சொட்டு பட்டர் கொஞ்சம் பட்டரை பூசிட்டு இப்படி டைட் பண்ணுவோம். டைட் பண்ணிவிட்டு இப்படியே கவுட்டு அதில் வைங்க. சரிண்ணா, சரி ஸ்டாப். ஓகே, இப்படியே கொண்டே இப்படி வச்சுட்டு ஒரு ரைஸையும் வச்சுட்டு ஒரு ஃபிஷ்ஷை கொண்டு வந்து அப்படியே வைங்க நடுவில். ஃபிஷ்ஷை வச்சுட்டு சொட்டு ஊற்றும், அதில் பேப்பரால் துவைச்சிக்கொள்ளுவோம். துவைச்சிட்டு அந்த நாங்கள் குத்தின ஈக்கில் முதல்ல எடுத்து எழுதிடுவோம். ஈக்கில், அதாவது பாபைக்கு ஈக்கில் குத்தி எடுங்க. குத்தி எடுத்துட்டு முதல் செய்யுங்க டெக்கரேஷன். டெக்கரேஷனை நடுவில் இப்படி அந்த நான் வெட்டி வச்ச அந்த பூவின் காய வைங்க. இந்த பாசிரியில் கொஞ்சத்தை வையுங்க. இல்லாட்டி சோத்துக்கு மேலே வைங்க. ஏதோ அங்கே எங்கே கலர்ஃபுல் தெரியுதோ அங்கே வைங்க. டக்குண்டு அப்படியே கையோட கொஞ்சம் சவர் க்ரீம் எடுத்துக்கொள்ளும். இந்த மீனுக்கு மேலே அந்த தயிரை, கட்டி தயிரை விடுங்க. கட்டி தயிரை கொஞ்சத்தை விட்டுட்டு உடனடியாக சர்வ் பண்ண போகிறண்டேக்கான் விடணும். அதை சர்வ் பண்ண போகிறன்ற உடனே விட்டுட்டு எங்களுக்கு கொஞ்சம் சோசை எடுத்து அந்த அந்த சவர் க்ரீமுக்கு மேலே ஊற்றுங்க கொஞ்சமாக. இந்த சவர் க்ரீம் வலிஞ்சு ஓடணும். அப்படியே ஸ்பார்க்கு அந்த இந்த பரகசுக்கு மேலேயும் அந்த அதே சோஸை கொஞ்சத்தை விட்டு கொள்ளுவோம். ஸோ மக்களே, friends, fish, bass fillet, asparagus and white wine sauce. நான் வைன் யூஸ் பண்ணல, தண்ணி விட்டு யூஸ் பண்ணல, எங்களை தமிழர்களுக்காண்டி யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸ்பைசியாக செய்திருக்கிறேன். பார்த்துட்டு நீங்களும் வீட்டு செய்து பாருங்கோ. மறக்காதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் லைக் பண்ணுறதுக்கும், அதான் முக்கியம். <laughs> இல்லை இதில் எனக்கு எந்த இதுவும் இல்லை. இது நான் திருப்பியும் சொல்கிறேன், இந்த ஃபுட்டுகளை நான் விடுறதுக்கு காரணம் கணவர் என்னிட்ட கேட்டது. ரெண்டாவது விஷயம், வீட்டு Kitchen லையும் இந்த ஃபுட்டை செய்யலாம் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காண்டி தான் இதை நான் செய்து விட்டு கொண்டிருக்கேன். இது வந்து சொல்ல போனால் hotel menu. Thank you so much. Bye.